நடிகர் விஜயுடன் danielbalaji பைரவா மற்றும் பிகில் என 2 படங்களில் நடித்துள்ளார். பைரவா படத்தில் நடிக்கும்போது விஜய் சொல்லியும் அதை மீறிதான் ஒரு விஷயத்தை செய்தேன் என danielbalaji throwback பேட்டியில் பேசியதை ரசிகர்கள் அவர் உயிரிழந்த நிலையில் அதை அதிகம் ஷேர் செய்து வருகின்றனர். நல்ல மனிதராகவும் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காமல் ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டு ஈடுபட்டு வந்த danielbalaji நடிகராக வேண்டும் என்பதை விட இயக்குநராக வேண்டும் என்றே ரொம்ப ஆசைப்பட்டிருக்கிறார். பிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவரான danielbalaji தனியாக படங்களை இயக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார். ஆனால் கடைசி வரை அவரது கனவு அந்த விஷயத்தில் நனவாகவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் மற்ற இயக்குநர்களுக்கு அவர்கள் பணியாற்றும் படங்களுக்கு அசோசியேட் டைரக்டர் ரேஞ்சுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்திருக்கிறார் danielbalaji என கூறுகின்றனர். வெற்றிமாறனின் விடுதலை படத்தில் முதல் 10 நிமிடங்களில் காட்டப்படும் ரயில் விபத்து காட்சிகளில் கோர முகத்துடன் விபத்துக்குள்ளானது போல் காட்டப்படும் ஆட்களுக்கு மேக்கப் போட்டது இவர்தான் என்றும் கூறுகின்றனர். பரதன் இயக்கத்தில் 2018ஆம் ஆண்டு விஜய் கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் வெளியான பைரவா படத்தில் கோட்டை வீரன் கதாபாத்திரத்தில் நடித்து வில்லத்தனத்தில் மிரட்டியிருப்பார் danielbalaji. மெயின் வில்லனாக ஜெகபதி பாபு நடித்திருப்பார். அவருடைய ஏவலாளாக danielbalaji நடித்திருப்பார். அதன் பின்னர் அட்லி இயக்கத்தில் விஜய் நயன்தாரா நடித்த பிகில் படத்தில் ஆரம்பத்திலிருந்தே வில்லனாக வந்தாலும் கடைசியில் தனது மகனை ஃபுட்பால் கோச்சிங்கிற்கு சேர்க்க விஜயிடம் வரும் காட்சிகள் எல்லாம் கலக்கியிருப்பார். முகத்தில் விழும் அளவுக்கு நீண்ட முடியுடன் மிரட்டி வந்த டேனியல் பாலாஜியை இயக்குனர் பரதன் பைரவா படத்தில் மொட்டையடித்து நடிக்க வேண்டும் என சொல்ல, அதை கேட்ட நடிகர் விஜய் அதெல்லாம் வேண்டாம், இதனால் உங்களுக்கு மத்த படம் பாதிக்கப்பட போகிறது என்று சொன்னார். கடைசி நாளில் கூட அதெல்லாம் முடியாது என இயக்குனரிடம் சொல்லிடுங்க என்றார். ஆனால் அந்த கதாபாத்திரத்திற்கு மொட்டையடித்தால் தான் சரியாக இருக்கும் என இயக்குனர் ஃபீல் செய்யும் போது விஜயின் பேச்சை கூட கேட்காமல் மொட்டையடித்து நடித்தேன் என த்ரோபேக் பேட்டி ஒன்றில் danielbalaji பேசியிருப்பது சினிமா மீது அவர் கொண்ட தீராத காதலை காட்டுகிறது.